வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசின் வேலைவாய்ப்பான T N P S C அடுத்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து விண்ணப்பிக்கலாம். இது என்னென்ன பதவி, எவ்வளோ காலி பணியிடங்கள், என்ன சம்பளம் போன்ற முழு தகவலையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு எப்படி அப்ளை பண்ணிங்கிறாங்கிற முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன பதவி, அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர் ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷுக்கு தான் இந்த பன்னிரெண்டு காலி பணியிடங்கள். இது Tamil Nadu employment and training subordinate சர்வீஸ்க்கில் தான் வேலைவாய்ப்பு. முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவாயில் இருந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் லெவல் தேர்ட்டீன் ஸ்கேல் பேல வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாம் பதவி assistant training officer secretarial practice. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு காலி பணியிடம். இந்த ஒரு காலி பணியிடம் ஜென்ரல் டேர்முக்கு ஜிக்கு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த பதவிக்கு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறதுக்கு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட் டேட். பேமெண்ட் என்னைக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. என்னைக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பேப்பரு. பேப்பர் ஒன்றில் சப்ஜெக்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா Diploma ஸ்டாண்டர்டில் இருக்கும். இதில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலையில் பத்து டு ஒரு மணி வரைக்கும் நடைபெறும். இரண்டாவது பேப்பர் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் Diploma ஸ்டாண்டர்டில் இருக்கும். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆஃப்டர்நூனில் ரெண்டு முப்பதுலேருந்து நாலு முப்பது மணிக்கு நடைபெறும். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் வேகன்சிஸ் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பன்னிரெண்டு காலி பணியிடங்களும் இன சுழற்சியின் அடிப்படையில் ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷ் போஸ்ட்டுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஃபீஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. Examination fees concession S C S T அருந்ததியினருக்கு full exemption உண்டு. டிஃப்ரெண்ட் ஏபிள்டு person widow இவங்களுக்கும் ஃபுல் எக்ஸம்ஷன் உண்டு. எக்ஸர்வீஸ்மேன் இவங்களை பற்றி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. Mode of payment of exam fees பார்த்தீங்கன்னா எப்படி செலுத்துறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக செலுத்த முடியும். அந்த விவரங்கள் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி எம்பிசி இவங்களுக்கெல்லாம் வந்து விடோ இவங்களுக்கு ஆல் கெஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. அதர்ஸ் மற்றவங்களுக்கு முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் கன்செஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனுக்கு நாற்பத்தைந்து வரை விண்ணப்பிக்கலாம். எக்ஸர்வீஸ்மேனுக்கு நாற்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பத்தொம்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர் ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷுக்கு அன்னை டேட்டு பிரகாரம் must have been declared eligible for college course of study P U C higher secondary S S S C passed ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. And must have passed government technical examination typewriting by the senior grade வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இங்கிலீஷில். அண்டு ஷார்ட் ஹேண்ட் வந்து சீனியர் கிரேடு இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் must passed government technical examination type writing வந்து ஜூனியர் கிரேடில் முடிச்சிருக்கணும். Lower grade Tamil and shorthand by junior grade Tamil முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா diploma in commercial practice with a shorthand as elective subject of the state board அப்படிங்கிற விவரம் சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் ஆஃப் ஃபிசிக்கல் ஃபிட்னஸோட விவரம் கொடுத்துருக்காங்க. இரண்டு பதவிக்குமே ஸ்டாண்டர்ட் த்ரீ ஆர் பெட்டர் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஆப்ஜெக்ட் டைப்பில் தான் இருக்கும், ஓஎம்ஆர் மெத்தடில். அண்ட் ஓரல் டெஸ்ட்டு போத் போஸ்ட்டுக்கும் இருக்குது அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. பேப்பர் ஒன்றில் Diploma ஸ்டாண்டர்டில் இரநூறு கொஸ்டின் கேட்பாங்க. ஸ்டெனோகிராஃபர்னு இங்கிலீஷு மூணு மணி நேரம் எக்ஸாமு முந்நூறு மார்க்கு. இரண்டாம் பதவி இரண்டாவது பேப்பர் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு நூறு கொஸ்டின் ரெண்டு மணி நேரம் இரநூறு மார்க்குக்கு. இவங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் Diploma ஸ்டாண்டர்டில் எழுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். மற்றும் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் தேர்டு இன்டர்வியூ அண்ட் ரெக்கார்டுக்கு எழுபது மார்க், டோட்டலாக ஐநூற்றி எழுபது மார்க். சிலபஸோட விவரம் வந்து அனெக்சர் டூவில் கொடுத்துருக்காங்கங்கிற விவரம் சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் உண்டு, ஓரல் டெஸ்ட் உண்டு, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ உண்டு. நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எம்ப்ளாயாக இருக்கிறவங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணணுங்கிற விவரம் சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட் ஐடியும் கொடுத்துருக்காங்க. W W T N P S C dot G O V dot in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பதவி அது மூலியமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையும் நீங்கள் அதில் தான் செக் பண்ணிக்க முடியும். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வேணும்னு இந்த அஃபிஷியல் சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதர் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது, அப்ளிகேஷனோட அப்ளை பண்ணுறது எல்லாமே இந்த அஃபிஷியல் வெப்சைட் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியுங்கிற தகவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபோன் அந்த அதர் ஆர்டிகல்ஸ் பேண்ட் அப்படிங்கிற தடை செஞ்சுருக்காங்கங்கிற விவரம் சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் இன் எக்ஸாமினேஷன் ஹாலில் எப்படி நடந்துக்கணுங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிஷியல் சைட்டோட மூணு சைட் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு சைட்டு மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ ஆன்லைனில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் நீங்கள் விண்ணப்பி ஆன்லைன் ரிஜி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நூற்றம்பது ரூபா ஃபீஸ் கட்டணும். ஸோ இந்த பதவிக்கு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க முடியும். அப்லோட் பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் விவரங்கள் இருக்கணுங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்போதோடு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்க்ளைமரோட விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அனெக்சர் ஒன்றில் ஃபார்மேட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டோட விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அனெக்சர் டூ பார்த்தீங்கன்னா syllabus பேப்பர் ஒன்னோட ஸ்டெனோகிராஃபர் Diploma ஸ்டாண்டர்டில் என்னென்ன syllabus இருக்கும் அப்படிங்கிற தகவல் முழுமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் Diploma ஸ்டாண்டர்டில் ஆப்ஜெக்ட் டைப்பில் எப்படி syllabus இருக்கும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க.
அனெக்சர் த்ரீயில் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் டைம் லைன் கொடுத்துருக்காங்க. இதில் publication of written examination July ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு நடைபெறுங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஓரல் டெஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஃபைனல் ரிசல்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியிடுவதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து டென்டேட்டிவ் ப்ரோக்ராம் தான், மேபி மே வேரி ஆகலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டில் நாலு Job notification இருக்கும். அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலைன்னா அந்த வீடியோவும் பார்த்துட்டு அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. நீங்கள் மட்டும் விண்ணப்பித்தா பத்தாது, உங்களோட ஃப்ரெண்டோடு சேர்ந்து விண்ணப்பிங்க. அப்போ தான் ரெண்டு பேரும் குரூப் டிஸ்கஷன் பண்ணி படிக்கிறதுக்கு நன்றாக இருக்கும். அதனால் அவங்களுக்கும் தகவலை தெரியப்படுத்துங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வாய்ப்பு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.